வணக்கம் அன்பு நண்பர்களே. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயற்குழு கூட்டம் நேற்று நடந்திருக்கு. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயற்குழு பொதுக்குழு கூட்டமும் கடந்த வாரத்தில் நடைபெற்று முடிஞ்சிருக்கு. ஒரு பக்கம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மறுபடியும் நாங்கள் ஆட்சிக்கு வருவோம் அப்படின்னு பேசுறாங்க. திராவிட முன்னேற்ற கழகமோ அந்த கட்சியினுடைய தலைவர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவருங்கிறது மட்டும் இல்லாமல் தமிழக முதல்வராக இருக்கக்கூடிய மு.க. ஸ்டாலின் திமுக கூட்டணி 200 தொகுதிகளுக்கு மேலே ஜெயிக்கும் அப்படிங்கிறாங்க. மறுபடியும் அரசியல் களம் திமுக வர்சஸ் அதிமுக நோக்கி நகருதா? நடிகர் vijay உண்மையிலே போட்டி களத்திலே இல்லையா? நடிகர் vijay இப்போ பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய தவறு என்ன அப்படிங்கக்கூடிய பல்வேறு வகையான கோணங்களில் தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடும். வந்தா ராஜாவா தான் வருவேன் அப்படிங்கிற மாதிரி, நடிச்சா ஹீரோவா தான் நடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி நடிகர் vijay அரசியல்ல நான் 2026 தான் நேரடியாக களம் காண்பேன், சட்டமன்ற தேர்தல் தான் நம்முடைய இலக்கு, நம்முடைய தலைமையில தான் கூட்டணி, யாரெல்லாம் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க நம்மளோட வரலாம் அப்படின்லாம் பேச ஆரம்பிச்சிருக்காரு, பேசுறார். ஆனால் நடிகர் விஜயை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய தவறை சமகாலத்தில் பண்ணியிருக்காரு. அது மிகப்பெரிய தவறு அப்படிங்கிறத நடிகர் விஜய்க்கு உணர்த்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவே வெளியிடுறோம். மிக முக்கியமாக ஈரோடு கிழக்கு தொகுதியினுடைய இடைத்தேர்தல், அந்த இடைத்தேர்தலை vijay கட்சி புறக்கணிச்சிருக்கு. ஈரோடு இடைத்தேர்தலை பொறுத்தவரை காங்கிரஸ் கட்சி அங்கு வெற்றி பெற்ற தொகுதி. ஏற்கனவே அந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக தமிழ்மகன் ஈவேரா, அதாவது EVKS Elangovan அவர்களுடைய பையன் இருந்தார். அவருடைய திடீர் மாரடைப்பு காரணமாக EVKS இளங்கோவனுடைய மகன் இறந்ததுனால தான் அங்கே ஒரு இடைத்தேர்தல் வருது. ஸோ அந்த இடைத்தேர்தலில் மறுபடியும் EVKS இளங்கோவனே போட்டியிட்டு அவரும் ஜெயிக்கிறார். அவரும் அண்மையில் உயிரிழந்து போகிறார். இதைத் தொடர்ந்து அந்த இடம் காலியானதா அறிவிக்கப்படுது. அங்கே இடைத்தேர்தல் வருகுது அப்படிங்கக்கூடிய ஒரு செய்தி வந்த உடனேயே நடிகர் விஜயனுடைய தமிழக வெற்றி கழகத்திலேருந்து ஒரு அறிக்கை வருது. நாங்கள் வந்து இடைத்தேர்தலில் போட்டியிடலை, எங்களுடைய இலக்கு சட்டமன்ற தேர்தல் தான் அப்படிங்கிறாங்க. அதில் என்னங்க தவறு? அவருடைய பார்வை பெருசா இருக்கு. உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல்னு வள்ளுவரே சொல்லியிருக்காரு. அவர் பெரிதா எண்ணுறாரு. 234 ஜெயிக்கணும்னு இலக்கு வைக்கிறாரு. நீங்க போய் ஒரு இடைத்தேர்தலை நோக்கி விஜயை நகர்த்தலாமா? இடைத்தேர்தல் அப்படின்னு சொல்றது ஒரு இடைத்தேர்தல் அப்படின்னு சொல்லப்பட்டதெல்லாம் அந்த காலம். இடைத்தேர்தல்னாலே ஓட்டு, காசு, பணம், துட்டு, மணி அப்படிங்கக்கூடிய கல்ச்சர் வந்தது இந்த காலம் அப்படின்லாம் நீங்க நினைக்கலாம், பல பேரும் சொல்றாங்க. ஆனா அதையெல்லாம் தாண்டி இடைத்தேர்தல் ஏன் vijay புறக்கணித்தது தவறு அப்படின்னு நம்ம சொல்றோம்னா, 1972 அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எம்ஜிஆர் தொடங்குறார். இன்னும் சொல்லப்போனா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து அவர் வெளியேற்றப்பட்ட பின்பு அனகாபுத்தூர் ராமலிங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சாதாரண தொண்டன், அந்த தொண்டன் அதிமுகன்னு ஒரு கட்சியை பதிவு பண்ணி வச்சிருக்கார். அந்த கட்சிக்குள்ள போய் தான் குடியேறாரு எம்ஜிஆர். குடியேறினது மட்டும் இல்லாமல் ஒரு சாதாரண தொண்டன் தொடங்கின கட்சியில நான் என்னை இணைச்சிக்கிட்டேன் அப்படின்னு எம்ஜிஆர் சொன்னார். அதான் எம்ஜிஆர் லாஃபி. தொடர்ந்து 1973 ஒரு இடைத்தேர்தல் வருது. அந்த இடைத்தேர்தலில் நேரடியாக களம் கண்டது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தல் அது. இடைத்தேர்தல் அப்படிங்கிறத தாண்டி அது ஒரு பார்லிமெண்ட்டுக்கான இடைத்தேர்தல். பார்லிமெண்ட்டுங்கிறது எவ்வளோ பெரிய வாக்கு எண்ணிக்கை கொண்டது. இன்றைய நாளில் அது ஒரு 15 லட்சம் ஓட்டு எண்ணிக்கை கொண்டது. அன்றைக்கு திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதி கூடி போனால் ஒரு 8 முதல் 10 லட்சம் வாக்கு எண்ணிக்கை கொண்டதாக இருக்கும். அதில் மாயத்தேவர் அப்படிங்கிறவரை அதிமுகவுடைய வேட்பாளராக நிறுத்துறாங்க.
1972 தொடங்கின கட்சி 1973 நடந்த இடைத்தேர்தலில் ஒரு இமாலய வெற்றி பெற்று மாயத்தேவர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகிறார். அதிமுகவினுடைய வரலாற்றில் பெற்ற முதல் வெற்றி அதுதான். அப்ப 1972 கட்சியை தொடங்கினவர் நான் ஏன் ஒரு இடைத்தேர்தலில் போட்டியிடணும்னு எம்ஜிஆர் நினைச்சிருந்தா அந்த சிம்பத்தியை, அந்த அலையை அதை உருவாக்கி இருக்கவே முடியாது. உடனே அவர் 73 நடந்த மிகப்பெரிய அந்த நாடாளுமன்றத்துக்கான இடைத்தேர்தலில் அவர் போட்டியிட்டார். தொடர்ந்து இன்னொரு இடைத்தேர்தலையும் சட்டமன்ற தொகுதியிலையும் ஜெயிச்சு தான் அவங்க பொது தேர்தலை சந்திச்சாங்க. இப்ப vijay இடைத்தேர்தலில் நான் ஏங்க போட்டியிடணும் அப்படிங்கிற ஸ்டாண்டில் இருக்கார்ல, இடைத்தேர்தலில் போட்டியிடாம நேரடியாக பொது தேர்தலில் கிளம்புறங்கிறப்ப vijay கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பே இருக்காது. இப்ப விஜயை பொறுத்தவரை சினிமாவில் நம்பர் 1 இருக்கார். ஸோ அவருக்கு இப்போ என்ன இலக்கா இருக்கும்னா, சினிமாவில் நம்ம இவ்வளோ கோல வச்சுருவோம், இவ்வளோ ஜெயிக்கிறோம், அது மாதிரி அரசியல் களத்துக்குள்ள வந்தாலும் நம்ம ஜெயிச்சிருவோம்னு நினைக்கிறார். ஆனால் ஓட்டு அரசியல்னா என்ன, தேர்தல் நெருக்கத்தில் திராவிட கட்சிகள் எப்படி வேலை பார்ப்பாங்க, ஒரு ஓட்டு அரசியலில் சித்தாந்தம் எந்த அளவுக்கு வேலை செய்யுது, சினிமா கவர்ச்சியை தாண்டி ஓட்டு அரசியலில் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத vijay கற்றுக்கொள்றதுக்கு இடைத்தேர்தலில் போட்டியிட்டாதான் ஒரு வாய்ப்பாக அமைஞ்சிருக்கும். இன்னும் சொல்ல போனால் அதிமுக அவருடைய வரவுக்காக காத்து இருக்குது. அப்போ அதிமுகவை நோக்கி ஒரு நகரணுமா நகர வேண்டாமா, நம்மளே தனித்து நின்றாலும் ஒரு 8% 10% தாண்ட முடியுமா அப்படிங்கக்கூடிய பல்வேறு வகையான கோணங்களில் முடிவுகளை ஈரோடு இடைத்தேர்தல் தானே உணர்த்தியிருக்க முடியும் விஜய்க்கு. நேரடியாக ஒரு பொது தேர்தலில் போய் களம் காணுங்கிறப்ப அந்த தேர்தலில் கிட்டத்தட்ட எல்லாரும் சோர்ந்து போயிட்டாங்கன்னா vijay ஜெயிச்சுட்டா ஓகே, விஜயனுடைய படம் தோல்வி அடைந்தாலே தாங்க முடியாத ரசிகர்கள் தானே அவங்க கூட்டம். திமுக 10 ஆண்டுகள் ஆட்சியில் இல்லை. 2011 இருந்து 2021 வரை திமுக ஆட்சியில் இல்லை. திமுக அழிஞ்சிருச்சா? இருக்கதான் செய்யுது. திமுகவுடைய தொண்டர்கள் இருக்க தான் செய்கிறாங்க. 2011 சட்டமன்ற தேர்தலில் இருந்து 21 வரை தொடர் வெற்றி பெற்ற ஜெயலலிதா அவர்களால் உருவாக்கி வைக்கப்பட்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கிட்டத்தட்ட 10 தேர்தல்களாக தோல்வியை சந்திச்சு வருது. 10 தோல்வி பழனிசாமின்னு அவர் மீது விமர்சனம் வைக்கிறாங்க எதிர்கட்சிகள். இப்படியான காலகட்டத்தில் அதிமுக ஊருக்கு ஊர் கிளைகள் இருக்கதானே செய்யுது, அதிமுகவுக்கு செலவு பண்றவங்க இருக்கதாக செய்கிறாங்க, போஸ்டர் ஓட்டுறாங்க, பேனர் கட்டுறாங்க, அந்த கட்சியில ரெட்டை இலை சின்னம் கிடைச்சிடாதான் காத்திருக்கிறவங்க இருக்கதானே செய்கிறாங்க. அதெல்லாம் காரணம் என்னன்னா பண்பட்ட பக்குவப்பட்ட தோல்வியை தாங்கி கொள்ளக்கூடிய ஒரு தொண்டர் படையை உருவாக்கப்பட்டது. ஆனா vijay திரட்டி வைத்திருக்கக்கூடிய படை என்று சொல்வது இளைஞர்கள் படை. இந்த படை வந்து அப்படியே உடனே ஒரு தோல்வியை பார்த்த உடனே உடனே அதை தாங்கிக்கிட்டு வீர்கொண்டு எழக்கூடிய ஃபீனிக்ஸ் பறவை படையா இருக்காது. ஸோ அவர்கள் தோல்வியோ வெற்றியோ சரிசமமாக வைத்து பார்க்கணும் என்கக்கூடிய ஒரு பழக்கத்தை ஒரு இடைத்தேர்தலில் போட்டியிடும் போது தான் அந்த தொண்டர்களுக்கும் உணர்த்த முடியும். திராவிட கட்சிகள் எந்த அளவுக்கு பணத்தை செலவு பண்றாங்க, எப்படியெல்லாம் யுத்த களம் மாறுது, அந்த களத்தையெல்லாம் மீறி நாம் எப்படி செயல்பட வேண்டும் என்கிற ஒரு வேகத்தை உத்வேகத்தை vijay முதல்ல உணர்ந்து கொள்ள வேண்டிய தேவையும் ஒரு இடைத்தேர்தல் மூலமா வாய்த்திருக்கும். எது எப்படியோ இடைத்தேர்தல் தானங்க, ஒரு தொகுதியில ஜெயிச்சு போய் என்னங்க செய்ய போறாங்கன்னு அன்று இன்னைக்கு எம்ஜிஆர் நினைத்திருந்தால் மாயத்தேவர் என்கிற ஒரு வெற்றியை அவ்வளவு எளிதாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நாடாளுமன்ற உறுப்பினரை தந்திருக்கார். ஸோ எது எப்படியோ இது விஜயனுடைய ஒரு தவறான மூவ் என்பதாகத்தான் நான் புரிந்து கொள்கிறேன். இது என்னுடைய கருத்து மட்டும்தான். இல்லைங்க இது ராஜதந்திரமான நடவடிக்கைங்க. அவர் 234லையும் போட்டியிடுவார், ஆட்களை நிறுத்துவார், 234 ஜெயிப்பார்னு கூட நீங்கள் கற்பனை செய்து கொள்ளலாம். பட் களச்சூழல் என்று சொல்வது திமுக வெர்சஸ் அதிமுக என்பதாக கட்டமைக்கப்படுகிற வேகம் ரொம்ப ஸ்பீடாக கூடியிருக்கிறதா பார்க்க முடியுது. பார்க்கலாம், இன்றும் vijay களத்திற்கு வரவில்லை. முழுதாக களத்திலே இறங்கி அவர் காய் நகர்த்தல்களை செய்கிற பொழுது எப்படி களம் மாறும் என்பதை நாமும் தொடர்ந்து நம்முடைய நிமிர்ந்து நில் யூடியூப் சேனலில் பார்க்கலாம். இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கிட்டத்தட்ட 1,38,000 சப்ஸ்கிரைபர்கள் வந்துட்டீங்க. இந்த 1,38,000 சப்ஸ்கிரைபர்கள் இருக்கிற ஜேர்னிலையும் நான் இதுவரை சொன்னதில்லை. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பக்கத்தில் கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய அரசியல் அப்டேட்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். நன்றி, வணக்கம்.